அத்தை நீங்க உட்காருங்க, நான் எல்லாருக்கும் பரிமாறுறேன். நீங்களா எடுத்து போட்டு சாப்பிட்டீங்கன்னா எல்லாரும் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிடுவீங்க. கோமதி, சாப்பாடு செம டேஸ்ட். நான் மட்டும் தனியா சமைக்கலைங்க, எல்லா மருமகளும் சேர்ந்துதான் சமைச்சாங்க. ஏங்க, எங்க வீட்டுக்கு எப்ப போக போறோம்? நான் போய் மச்சான் கிட்ட சொல்லிட்டு வரேன், நம்ம கிளம்பிடலாம் இப்பவே. டேய் பழனி, நீ பிள்ளையார்பட்டி வரைக்கும் போயிட்டு வந்துடுடா. நீ அவரை நேரடியா பார்த்து கையோட பணத்தை வாங்கிட்டு வந்துரு. என்னடா சுகன்யாவே பார்த்துட்டு நிக்கிற? என்னங்க இது, தீபாவளி அதமா பழனிய வேலை வாங்கிட்டு இருக்கீங்க? எங்க அம்மா அப்பா கண்டிப்பா வீட்டுக்கு வரணும்னு சொன்னாங்களே, உங்களுக்கு அது பெரிய விஷயமாவே தெரியலையா? நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் சுகன்யா. உங்க அக்கா பசங்க 3 பேர் இருக்காங்களே, அவங்கள யாராச்சும் அனுப்பலாம்ல, இல்ல அவரே போகலாம்ல. அதை விட்டுட்டு எதுக்கு தெரியுமா உங்களை அனுப்புறாரு? ஏன்னா நீங்க தான் இந்த வீட்லயே பெரிய இளிச்சவாய். மயிலு, உன்னோட ஆதார் கார்டு எங்க? உன்னோட வயசு என்னன்னு எனக்கு சந்தேகமாவே இருக்கு. சமையல் கட்டுல எல்லா கூடயும் பேசிட்டு இருந்தபோது 2010ல நீ 10வது படிச்சேன்னு சொன்னல, நான் அதை தப்பா சொன்னேன் மாமா. எனக்கு என்னமோ நீ இந்த வயசு விஷயத்துலயும் பொய் சொல்லிருக்கியோன்னு தோணுது. வயசு விஷயத்துல நான் பொய்லாம் சொல்லல மாமா. உங்களை விட நான் 2 வயசு சின்னவதான். மதியானம் மீனாவும் நீங்களும் வருவீங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த மாப்பிள்ள, நீங்க வருவீங்களேன்னு உங்க அத்தை 2 பேருக்கும் விதவிதமா சமைச்சு வச்சுக்கிட்டு இருக்கா.